ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல, அத்தியாயம் 19. விசாலி, அவசரப்படாத. எந்த கிழவிக்கு 4-5 மகன்கள், எல்லாரும் உங்கள் பங்காளிகள். ஏற்கனவே உள்ளூர் சொந்தக்காரங்களுக்கு உன்னை பிடிக்காது. நீ கிளவிய பேச போய் அவங்க மகன்கள் உன் கூட சண்டை போட்டால் நம்ம காரியம் எதுவும் நடக்காது. கோபப்படாத, கிளவிய கண்டுக்காத, தேவையில்லாத வம்பு வரும் என்று மெல்ல மனைவியின் காதுக்குள் விநாயகம் எச்சரிக்கை செய்தார். இதை பார்த்த பெரியாத்தா, கட்டி போகும் வர பிறந்த வீட்டு மேலே பாசமாகத்தான் இருந்தா. இப்போ பாரு, இந்த மாதிரி அடுத்தவன் சொத்துக்கு ஆளா பறக்கிற புருஷன் கிடைச்ச பிறகு அவனுங்க இப்படி காதுக்குள்ளே ஓதி ஓதித்தான் இந்த பெரிய கழுதை இப்படி குணங்கட்டு போயிட்டா. எல்லாம் பெரியவங்க பண்ணின தப்பு தான். அவளாவா போய் மாப்பிள்ளையை தேடிக்கிட்டா? நாம் பார்த்து கட்டி வச்சவன் தான் சரியில்லை. இப்போ இந்த புள்ளையும் மாறி போயிருச்சு. எல்லாம் கால கொடுமை, பணத்தாசை தான் காரணம், வேற என்ன? இதுவா தட்டி போட்ட ராட்டைக்கு திருப்பி போட வக்கில்லாத பிறந்த வீடா? அண்ணன் தம்பிகை இருந்தா இதுவே இப்படி இருந்தா அண்ணன் மகனுக்கு பொண்ணு கட்ட இப்படியா ஆளா பறப்பாளுக? இந்த பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாளுக என்று பெரியாத்தா விசாலியை பற்றி நினைத்து கொண்டு இருக்க, அந்த நேரத்தில் விசாலி தாலியை கலட்டி கொடுடி என்று பரிவர்த்தனை கழுத்தில் கிடந்த மஞ்சள் கயிற்றை பிடித்து இழுக்க, ஐயோ பெரியம்மா வேண்டாம், விட்டுடுங்க விட்டுடுங்க, ப்ளீஸ் என ப்ளீஸ் என் தாலியை பறிக்காதீங்க ப்ளீஸ் என்று தன் இரு கைகளையும் கெட்டியாக தாலி கயிற்றை பிடித்தபடி கெஞ்ச, விசாலி இந்த பக்கம் இழுக்க அவள் அந்த பக்கம் இழுக்க இடையே மென்மையான அவள் கழுத்தில் கயிறு இழுபட்டு ரத்தம் கசிந்தது. கடவுளே, விடுடி விசாலி, விடுடி, நான் என்ன பண்ணுவேன் என்று அந்த பெரியத்தா தள்ளாடியபடி மெல்ல எழுந்து வருவதற்குள் விசாலி பரிவர்த்தனையின் தாலி கயிற்றை பிடித்து இழுத்து கொண்டே வெளியே போக, எங்கே தாலியை அத்து விடுவாரோ என்ற பயத்தில் பரிவர்த்தனை அவர் பின்னாடியே போக, விசாலி அவள் கழுத்தை பிடித்து வெளியே வேகமாக தள்ள போக விநாயகமும் சேர்ந்து தள்ள, வீதியில் இருந்த அந்த பெரிய சிமெண்ட் வாசலின் ஒரு முனை அவள் நெற்றியை குத்தி கிழிக்க ரத்தம் பீறிட்டது. அவள் மயங்கி சரிந்தாள். இதோ இதோ பாருங்க, இனி இதோ பாருடி, இனி இந்த பக்கம் இவளோ.
இதோ பாரியா, இனி இந்த பக்கம் இவளோ நீயோ இவ அப்பனோ திரும்பி கூட பார்க்கக்கூடாது. ஆமா சொல்லிப்புட்டேன் என்று விரல் நீட்டி எச்சரித்த விசாலி வீட்டிற்குள் போக பெரியாத்தா ஊன்றி நடக்க கம்பு இல்லாமல் தடுமாறியபடி விசாலி வந்த வேகத்தை பார்த்து, ஆத்தி இவகிட்ட வாயை விட்டா என்னை கொன்னே போட்டாலும் போட்டுருவா என்று பயந்து வாயை மூடிக்கொண்டு மெதுவாக வீட்டை விட்டு வெளியே வர வேலாயுதம் பதறிப்போய் பரிவர்த்தனை நெற்றியில் இருந்த காயத்தில் இருந்து வரும் ரத்தம் வழிய, கழுத்தில் இருந்தும் ரத்தம் வழிய, ஐயோ சாமி யாராவது வாங்களே, நான் என்ன பண்ணுவேன் என்று பெரியாத்தா போட்ட கூப்பாட்டில் அந்த வழியாக போன 2-3 பேர் ஓடி வந்து பார்த்துவிட்டு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸை வரவழைத்தார்கள். நெற்றியில் ரத்தம் வெளியே போகாமல் தன் சட்டையை கழற்றி கட்டுப்போட்டார் வேலாயுதம். ஆம்புலன்ஸ் வரவும் அவளை தூக்கி கொண்டு ஓடினார் வேலாயுதம். இதில் அக்கம் பக்கம் சற்று தள்ளித்தான் வீடுகள் உண்டு. அவர்கள் ஓடி வந்து பார்த்துவிட்டு பெரியாத்தா கிட்ட கேட்க அவர் எதுவுமே சொல்லாமல் மயங்கியது போல் நடித்தார். ஏனென்றால் இது ஒரு பெண்ணின் விஷயம், அவங்க குடும்பத்தாருக்குத்தான் முதலில் தெரியணும். நான் ஏதாவது வாய்விட்டால் போச்சு, இந்த ஊரு சனம் கருப்பா வாந்தி எடுத்தா என்று சொன்னால் அவ காக்கா காக்காயா வாந்தி எடுத்தாளாம் என்று கதை கட்டும் என்று தெரிந்ததால் மயக்கமாவது போல் அமர்ந்து விட்டார். அதில் பாதி உண்மைதான். இந்த வயதில் இப்படிப்பட்ட அதிர்ச்சியை அவரால் கண்கொண்டு பார்த்த அந்த அதிர்ச்சியை தாங்க முடியலை. வீட்டிற்குள் வந்த விசாலிக்கு குடிக்க ஜில்லென்று தண்ணீர் கொடுத்த விநாயகம், என்ன விசாலி, இப்படி ஒரு திருப்பத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. வந்தவ விமலா மகள், அதிதீரனை கட்டிக்கிற உரிமை உள்ளவள் என்றுதான் நாம வாயை மூடிக்கிட்டு இருந்தோம். இந்த ஆளை கூட்டி வந்தது நமக்கு நல்லதா போச்சு. இனி என்ன சொல்லி உன் அம்மா அப்பா அண்ணன்களை சமாளிக்கிறது, நம்ம வழிக்கு கொண்டு வர்றதுன்னு யோசி என்று விநாயகம் எடுத்து சொல்ல, அது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அவ விமலா மகளே இல்லை. அவ நம்ம எல்லாரையும் ஏமாத்தி ஏதோ திட்டத்தோட தான் இங்கே வந்திருக்கா என்று சொன்னா போதும், என் அம்மா அப்பா அண்ணன்கள் அவள் விமலா மகள் இல்லை என்ற ஒற்றை வார்த்தையிலேயே உடைந்து போய் விடுவார்கள். அதுக்கப்புறம் இங்கே என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்கும் மனநிலை அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. நானும் அவங்களை அப்படி யோசிக்க விட்டுவிட மாட்டேன். உண்மை தெரிந்ததும் அதை அந்த ஆள் கூடவே அவள் போயிட்டான்னு சொல்லிடுவேன். அந்த கிழவி உண்மையை சொல்லிடுமே. இப்போ வெளியே எத்தனை பேர் கேட்டாக, கிழவி சொன்னுச்சா? சொல்லாது, அதுவா வாயை திறக்காது. என் வீட்டு ஆட்கள் போய் அதுக்கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்டாதான் சொல்லும். எங்கே என் வீட்டு ஆட்கள் தான் விஷயம் கேள்விப்பட்டதும் ஐயோன்னு அடிச்சுக்கிட்டு அழுவாங்களே தவிர என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு விசாரிக்க போக மாட்டாங்க. குறைந்தது கொஞ்ச நாளைக்கு அந்த கிழவிக்கிட்ட போய் கேட்கணும் என்று கூட அவர்களுக்கு தோணாது. நானும் போக விடமாட்டேன்.
ஆமாம், விமலா புருஷன் என் மகளை எப்படி நீ இப்படி அடிக்கலாம்னு உன்கிட்ட இங்கே சண்டைக்கு வந்தால் என்ன பண்ணுறது? இல்லைங்க, அந்த ஆள் அப்படியெல்லாம் சண்டைக்கு வரமாட்டார். ஏன்னா அவர் ரொம்ப சாது. அதனால தான் அந்த ஆளை பயமுறுத்த அவளை அப்படி போட்டு அடித்து அரை உசுர ஆக்கினேன். ஏன்னா அப்போத்தான் திரும்ப இங்கே வர அவளுக்கு பயம் வரும். அந்த ஆளும் எதுக்கு வம்புன்னு இந்த பக்கமே மகள்களை விடமாட்டான். அப்புறம் இவங்களும் அவ விமலா மகள் இல்லை என்றதும் அவளை தேடி போக மாட்டாங்க. நானும் போக விடமாட்டேன். விமலா புருஷன் ரோஷக்காரன். இனி விமலா மகளை இவங்க கண்ணில் கூட காட்ட மாட்டான். இவங்களும் முதல் கல்யாணம் இப்படி ஆகிருச்சே அப்படின்னு வெளியே சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் வெளியே பெண் தேடினால் முதல் கல்யாணமான பெண் எங்கே, என்ன ஏது என்ன ஆச்சுன்னு விசாரிப்பாங்கல்ல. நாங்கள் யாரோ ஊர் பெரிய தெரியாதவளை கட்டி வச்சுட்டோம்னு என் மகனுக்கு தாலி கட்ட வச்சுட்டோம்னு சொல்லவா முடியும்? அசிங்கம்ல. அதனால் அவங்க நம்ம மகளைத்தான் கட்டணும், வேறு வழியே இல்லை. இப்படியெல்லாம் நடந்தது நமக்குத்தான் நல்லது. ஏன்னா இப்படி நடக்கலைன்னா இந்த அதிதீரன் ரொம்ப கிராக்கி பண்ணுவான், நம்மளை மதிக்க மாட்டான். இப்போ அவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா? வேறு வழியே இல்லை. என் காலில் விழுந்துதான் அவங்க பெண் கேட்கணும். கேட்க வப்பேன். எனக்கே தெரியாமலா கல்யாணம் பண்ணினீங்க உங்கள் மகனுக்கு? இப்போ பாருங்க, உங்களுக்கே தெரியாமல் அவளை ஓட ஓட விரட்டிட்டேன். இனி என்ன பண்ணுவீங்க? என் மகளை விட்டால் உங்களுக்கு கதியே இல்லை. என்னங்க, சும்மா அவங்க கேட்டதும் பெண்ணை கொடுக்க சம்மதிக்க கூடாது. அவங்கள ஜவ்வா இழுத்து ஆமானும் இல்லாமல் இல்லைன்னு சொல்லாமல் இழுத்து அடித்து என் காலில் விழாத குறையா என் அண்ணன் அண்ணியை கெஞ்ச வச்ச பிறகுதான் நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கணும். அதிதீரனுக்கு இப்படி ஒரு தலைகுனிவு வந்தது நல்லது. அப்பத்தான் உதயா சொன்னதுக்கு எல்லாம் அவன் தலையாட்டுவான், கீழ்ப்படிவான். அவனை கூடிய சீக்கிரம் உதயா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆக்கிடுவா என்று விசாலி பெருமையாக சொன்னாள். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு விசாலி. என் மகள் இந்த வீட்டு மருமகளான பிறகு நீயும் நானும் இதே ஹாலில் கால்மேல் கால் போட்டபடி எல்லாரையும் அதிகாரம் பண்ணணும் என்றார் விநாயகம். அது அவருடைய ரொம்ப நாள் ஆசை. ஆசை யாரை விட்டது? ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்றார் புத்தர். ஆனால் ஆசைப்படாத மனிதர்கள் இருக்கிறார்களா என்ன? ஆனால் நாம் ஆசைப்படுவதிலும் ஒரு நியாயம், நேர்மை இருக்கணும். அப்பத்தான் நாம் ஆசைப்பட்டது நடக்கும், நடந்தாலும் நிலைக்கும். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் விஷயம் தெரியாவிட்டாலும் அதிதீரன் பொண்டாட்டி அடிபட்டு மருத்துவமனைக்கு போயிருக்கு என்று சொல்லலாம் என்று அந்த வீட்டு ஆண்கள் மூவருக்கும் போன் அடித்தார்கள். கரகம் பலமுறை கிரகம் படுத்துற பாடு. குருபரன் தயாபரன் வேட்டியும் இடையில் வெள்ளை துண்டும் மட்டுமே கட்டியிருந்ததால் போனை கையில் வைத்து கொண்டு இருக்க முடியாமல் காரிலேயே விட்டுவிட்டார்கள். சங்கர் போனை சைலண்டில் போட்டிருந்தான். பெண் கொடுத்த இடம் உதவியா இருக்கணுமே. மாலதியின் கணவனின் பெரியப்பாவிற்கு ஆண் பிள்ளை இல்லை. எனவே மாலதியின் கணவன்தான் மகனுக்கான எல்லா சடங்கு சம்பிரதாயங்களும் பண்ணணும். பெண் கொடுத்த மச்சான் சங்கர் உடன் நின்றதால் அவன் போனை எடுக்கவே இல்லை. பெரியத்தா வீட்டில் உள்ளவர்களும் அங்கேதான் சென்றதால் அவர்களுக்கும் எதுவும் தெரியலை. ஆம்புலன்ஸில் டவுனிற்கு சென்ற வேலாயுதம் பெரிய மருத்துவமனையில் பரிவர்த்தனையை சேர்த்தார். அவளை பார்த்ததுமே ஏதோ அடிதடி பிரச்சனை என்றதும் டாக்டர் பயந்து போய் போலீஸிற்கு சொல்லிட்டு வாங்க என்றார். நல்ல வேளை அந்த மருத்துவமனையில் வேலாயுதத்தின் அக்கா மகள் நர்ஸாக இருப்பதால் அவள் மூலம் டாக்டரிடம் கெஞ்சி கூத்தாடி மருத்துவமனையில் சேர்த்தார் வேலாயுதம். ஏனென்றால் இரத்த களரியாக இருந்தாள் பரிவர்த்தனை. மாமா, இப்படியே 4-5 போட்டோ எடுத்து வச்சுக்கங்க, அதுதான் நமக்கு நல்லது என்று அந்த நர்ஸ் சொன்னதும் சரிம்மா என்ற வேலாயுதம் பரிவர்த்தனையை 4-5 போட்டோ அந்த இரத்த கரையுடன் எடுத்து வைத்து கொண்டார். அந்த நாளும் போட்டோ அந்த நர்ஸும் போட்டோ எடுத்து கொண்டாள். அதிகமான இரத்த சேதம் என்பதால் இரத்தம் ஏற்ற வேண்டும் என்றார்கள். நல்ல வேளையாக மருத்துவமனையில் அந்த வகை இரத்தம் இருந்ததால் விரைவில் சிகிச்சையை தொடங்கினார்கள் மருத்துவர்கள். வேலாயுதம் முன்பணம் தன் கையில் இருந்த போன் மூலம் கட்டியவர் அங்கே கிடந்த நாற்காலியில் பொத்தென்று அமர்ந்து விட்டார். ஐயோ மாமா, என்ன பண்ணுது என்று அந்த நர்ஸ் பதற, ஒன்றும் இல்லம்மா, குடிக்க தண்ணி கொடு என்றார். அவளும் தண்ணீர் கொடுத்துவிட்டு சூடா டீ வாங்கி வர சொல்லி குடிக்கச் சொன்னாள். பிறகு என்ன ஏது என்று கேட்க சொன்னார். என்ன மாமா இது, இந்த பொண்ணு பண்ணினது தப்பு தான், அதுக்காக இப்படியா பண்ணுவாங்க? ச்சே, கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லையா? தப்புன்னா போலீஸில் சொல்ல வேண்டியது தானே, இவங்களே தண்டனை கொடுக்கலாமா? அதுவும் இப்படி உயிரோடு சித்திரவதை செய்வாங்களா? இவங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாது என்றாள். ஏய் சும்மா இருடி, இப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு தான் நம்ம டாக்டர் போலீஸிற்கு சொல்ல சொன்னார். நீ இப்போ சும்மா இரு, அந்த பெண் குணமாகட்டும், அதுவரை நீங்கள் சும்மா இருங்க, டாக்டருக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம் என்று அந்த நர்ஸின் தோழி சொல்ல, ஆமாடி நான் வேற அதை மறந்துட்டேன் என்றாள் அவள். மாமா, இந்த பெண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க முதலில் என்று அவள் சொல்ல, ஆமாம்மா இந்த பதட்டத்தில் நான் அதை மறந்துட்டேன் என்றவர் முதலில் தியாகுவிற்கு ஃபோன் பண்ணினார். நண்பனின் ஃபோனை கண்ட தியாகு எடுத்து பேச சங்கடப்பட்டார். அதற்கு காரணம் பவினாவை அனுப்பாமல் பரிவர்த்தனையை ஏன் அனுப்பினாய் என்று நண்பன் கேட்பானே, என்ன பதில் சொல்றது? முன்பே பலமுறை வேலாயுதம் சொல்லி இருக்கார், பொம்பளை பிள்ளைக சொல்றதுக்கெல்லாம் நீ தலையாட்டாத தியாகு, நீ நீ வேணும்னா எந்த ஈகோவும் இல்லாமல் அவங்களுக்கு தலையாட்டுவ. ஆனால் நாளைக்கு அவங்க வாழ போகிற இடத்துல மாமனார் மாமியார் புருஷன் தலையாட்டுவாங்களா? எதுவாக இருந்தாலும் சரியா தப்பான்னு நீ யோசி. நீ யோசிச்சு தான் அவங்களுக்கு தலையாட்டணும். அதுதான் அவங்களோட எதிர்கால குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது. இல்லைனா போகிற இடத்துல இவங்க பேச்சுக்கு புருஷன் தலை ஆட்டலைனா முட்டிக்கும். அப்புறம் நீயா நானான்னு கொடி பிடிப்பார்கள். அதனால் பிறந்த வீட்டிலேயே சில விஷயங்களை பெண் பிள்ளைகளுக்கு நாம தான் புரிய வைக்கணும். இப்படியே போனால் நாளைக்கு இவங்களால் ஏதாவது பிரச்சனைனா இதோ பாரு ஆம்பளை ஆம்பளை பொம்பளை பிள்ளைகளை வளர்த்துருக்கிற லட்சணத்தை அப்படின்னு ஒன்றைத்தான் தப்பாக பேசுவாங்க என்று சொல்லியிருக்கிறான். அவன் அப்போ சொல்லும்போது பெருசாக தெரியலை. ஆனால் இப்போ பரிவர்த்தனையை அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்ச பிறகு பல முறை சின்னவளை அனுப்பியிருக்க கூடாதோ, தப்பு பண்ணிட்டோமோ, பெரியவ பேச்சை கேட்டிருக்க கூடாதோ அப்படின்னு பல முறை அவருக்குள்ளேயே புலம்பினார்.